Lok Sabha தேர்தல் நெருங்கிவிட்ட நிலையில் தமிழகத்தில் உள்ள கட்சிகளிடையே கூட்டணி பேச்சுவார்த்தை தீவிரமடைந்துள்ளது.
ரொம்ப கேவலமா இருக்கியா?
திமுக அதன் கூட்டணி கட்சிகளுடன் தொடர்ந்து பல்வேறு கட்டங்களாக பேச்சுவார்த்தை நடத்தி வந்தது.
ஆளுக்கு ஐம்பது ரூபா கோளாறுகளை போய் சாப்பிட்டுக்குங்க. ஐம்பது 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 ஐம்பது.
அடுத்த கட்டமாக இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு தலா இரண்டு தொகுதிகள் என உடன்பாடு ஏற்பட்டது.
சாப்பிடு, சாப்பிட்றியாடா? தட்டு இருக்க எடுத்து வச்சு சாப்பிடு போ. இன்னும் கொஞ்சோண்டு குழம்பு ஊத்தி எடுத்துட்டு வரவா?
பாத்தியா குப்பை தொட்டி ஞாபகம் இருக்கா? பார்த்து இருந்துக்க.
நீண்ட இழுபறிக்கு பின் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இரண்டு சீட், மதிமுகவுக்கு ஒரு சீட் என்ற ஒப்பந்தமும் கையெழுத்தானது.
கோபி நடந்தா கோபி, கோபி இப்படி இருந்தாரு, கோபி எப்படி இருந்தாரு, போச்சாப்ப. ஓ வாரணமாயிரம் சூர்யா மாதிரி ஊசி போட்டு ஃபீல் பண்ணு, போச்சு போச்சு போ.
கமல்ஹாசனின் மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு ஒரு ராஜ்யசபா சீட் ஒதுக்க திமுக ஒப்புக்கொண்டதால் லோக்சபா தேர்தலில் சீட் ஒதுக்கவில்லை.
அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன்.
யாருக்கு ஓட்டு போட போறீங்க? குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே அவங்களுக்கா?
மக்கள் நீதி மய்யம் திமுக கூட்டணிக்கு ஆதரவாக நாற்பது தொகுதிகளிலும் பிரச்சாரம் செய்யும் என கமல்ஹாசன் அறிவித்துள்ளார்.
அடங்கப்பா அடங்கப்பா, இல்ல இங்க சந்திரன் ஒரு மானஸ் இருந்தா அவன் எங்கேன்னு தேடுறேன். அடங்கப்பா, நான் எத்தனையோ பல்ட்டிய பாத்திருக்கேன், இது அந்த பல்ட்டிடா சாமி.
யார இறக்கலாம்? தேவா, தேவா ஓகே தானே? அவனை இறக்குவோமா?
என்ன இறக்குங்க.
உன்னைய வந்து கொன்னு குளிக்கல வேணா இறக்குறேன். ஓப்பனிங்லாம் இறக்க முடியாது. காமெடி படம் கொடுங்க.
இல்ல இல்ல தம்பி இருப்பா இருப்பா.
அண்ணே நீங்க வந்து சும்மா வந்தா கூட விளையாடிடலாம். இந்த இந்த மாதிரி தொப்பி, இந்த மாதிரி கிளவுஸ் இது போட்டாலே எவனுமே இது மாதிரி விளையாண்டதா சரித்திரமே கிடையாது.
நாயகன் மீண்டும் வரான், எட்டு இவன் தான்.
அண்ணே என்ன பாட்டு பாடினாலும் அடிக்க மாட்டானே, பேட்டை கொண்டாடு.
அடுத்ததா எத்தனைங்க? ரெண்டு சீட்டு தானாங்க.
கத்தையா கொடுப்பாருன்னு பார்த்தா ஒத்தையா கொடுக்குறாரு.
ஐயோ, இதுக்கு தான் நீங்க தீக்குளிப்பெல்லாம் சொன்னீங்களாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு இன்னைக்கு விசிகாவினுடைய நிலைமை.
என்ன நீ ஒதுக்கிட்டல, என்ன ஒதுக்கிட்ட, நட்பு வேணாம் நீ உதறி தள்ளிட்ட.
டேய் டேய்,
நட்பை நீ வந்து தூசியா தட்டி அனுப்பிட்ட. அப்படியே நீ வந்து
பரதேசி, இப்ப அப்படி என்ன பண்ணேன்னு சொல்லி ஓவரா பேசிக்கிறீங்க நீங்க.
என்ன என்னடா பண்ணணும் இதுக்கு மேல என்னடா பண்ணணும் ஒரு மனுஷன்? நட்பை மதிக்கல நீ, நட்பை துச்சமா மதிச்சு தூக்கி எறிஞ்சிட்ட நீ.
இப்படி என்னடா பண்ணிட்டேன்?
திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இந்த முறையும் விழுப்புரம், சிதம்பரம் ஆகிய இரண்டு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
இந்தாடா உனக்கு பாதி எனக்கு பாதி. இதுல நான் எப்படி சாப்பிடுறது? அத கீழே வச்சுட்டு கையில வாங்கி சாப்பிடுறான். நான் என்ன பிச்சைக்காரனா? பின்ன நீ லட்சக்காரனா? போடா வெளியா.
மறுபடியும் விசிகாவுக்கு இரண்டு சீட் ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
அடுத்ததா பொது தொகுதி கொடுக்கலைன்னா தீக்குளிக்கவும் தயங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சங்கத்தமிழன் அவர்கள் சொன்னது தாங்க இங்க பெரிய ஒரு டாபிக்கா ஓடிட்டு இருக்கு.
ஒரு நாலு பேர் தீக்குளி கூட போனா நீங்க என்ன பண்ணுவீங்க? அப்ப இளைஞருடைய கருத்தை அவர் கேட்டுத்தான் ஆகணும்.
என் கட்சியை வளர்க்க வேண்டும், என்னை பற்றி புகழாரம் பாட வேண்டும், இதுதான் எனது ஆசை. எங்கே கேள், எங்கே
நாங்க இதுக்கு முன்னாடி இதே மாதிரி தீக்குளிக்க ட்ரை பண்ணியிருக்கோம். கருணாநிதி அவர்களை பார்த்துட்டு அப்படியே பயந்துட்டார், ஷாக் ஆயிட்டார்.
ரெண்டாயிரத்தி பதினாலுல திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு ஒரே ஒரு சீட்டு தான் கொடுத்துச்சு. அதே அண்ணா அறிவாலயத்துக்கு உள்ளே தனக்கு தானே தீய வைத்துக் கொள்வதற்கு தீ வைப்பதற்கு முயற்சித்தார். அது கலைஞர் கருணாநிதி தெரிஞ்சிருச்சு, நியூஸ் எல்லாம் வந்துருச்சுங்க. டக்குன்னு கூப்பிட்டு வாங்க, என்னங்க உங்க தொண்டர்கள் இவ்வளவு தீவிரமா இருக்காங்க.
கோடி மேல கைய வச்சா கோடி சும்மா இருக்க மாட்டேன் சார், தீ குளிப்போம்.
முதல்ல மேல் குளிடா.
ஐயோ யாட்டியா காமெடி பண்ணிட்டாரு. ஐயோ யாட்டியா காமெடி பண்ணிட்டாரு.
என்னங்க உங்க கட்சியை சார்ந்தவங்க எல்லாரும் இவ்வளோ இதா இருக்கீங்க, தீக்குளிக்க போயிட்டாம்பா, ஒரு ரெண்டு தொகுதியா வேணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு தொகுதி கொடுத்தாங்க. அது அந்த காலம். இப்போ எங்க கட்சி எவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு தெரியுமா? எங்க தலைவர் எப்படி இருக்காரு தெரியுமா?
தெரியுமா? எப்படி தெரியும்?
தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே நன்கொடை தர மறுத்த கடை உரிமையாளரின் மருமகன் மீது விசிக கட்சியினர் தாக்குதல் நடத்திய சம்பவத்தின் சிசிடிவி காட்சி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
வேம்புலி அம்மன் கோவிலுக்கு கூழ் ஊத்துறோம், டொனேஷன் எடு.
கூழு குடிக்க வேணா வர்றேன், குடுக்கறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஏண்டா குடிச்சட்டிக்கு காசு கொடுக்க வக்கில்ல, நீங்க எல்லாம் ரவுடிய. அது ஏன் ஏரியா?
இந்த முறை எங்களுக்கு ஒரு பொது தொகுதி கிடைச்சிருக்கணும். சப்போஸ் கிடைக்கலன்னா மறுபடியும் எங்களுடைய தொண்டர்கள் யாராவது தீக்குளிக்கெல்லாம் போயிட்டாங்கன்னா அதற்கு மு க stalin அவர்கள் என்ன சொல்லுவாரு?
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
பெரிய அளவில் பயந்துட மாட்டாரா அப்படின்னு சொல்லி சங்கத்தமிழன் ஒரு இடத்துல பல இன்டர்வியூலாம் கொடுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா விசி காலேருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது, ஏ நமக்கு தொகுதி ஒதுக்கிட்டாங்கடே, மறுபடியும் விழுப்புரம் சிதம்பரம் அப்படிங்கிற இரண்டு தொகுதி கொடுத்துருக்காங்கடே அப்படின்னு சொல்லி.
பார்த்தா நீ இன்னும் சாவலையா?
சாவலையாவா?
இப்ப என்ன பண்றீங்க? என்கிட்ட மூணு ட்ரிப் வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
ஓகே, பயவுள்ள இவன் கோமியத்தை வாங்கி குடிக்க சொல்ற மாதிரியே சொல்றானே.
ஐயா போன எலெக்ஷன் விழுப்புரம் சிதம்பரம், இதுவும் அப்படிதான்டே. விழுப்புரம் சிதம்பரம் சார் ஒரு பொது தொகுதி.
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும் பண்ணி பருவலாம்.
பொது தொகுதிக்கெல்லாம் நீங்க ஆசைப்படலாமேடே அப்படின்னு சொல்லி வன்னியரசு அவர்கள் நியூஸ் செவன் பேட்டிக்கு ஒரு பிரத்யேகமான வீடியோ ஒன்று பதிவு பண்ணியிருந்தார். அந்த வீடியோ நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். கருணாநிதி அவர்கள் இப்படியே கேட்டார், உங்களுக்கெல்லாம் பொது தொகுதி வேணுமா?
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நாங்கள் வந்து போட்டியிடும்போது பொது தொகுதி கேட்டோம். பொது தொகுதியை வந்து வந்து திமுக கொடுக்கல. அப்போ அவங்க சொன்னது என்ன, நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படாதீங்க அப்படின்னு சொன்னது. நீங்கள் எப்படி பொது வீதியில் நடக்காதீங்களோ, பொது குளத்தில் நடக்காதீங்களோ, அது போல சொல்லாடல் தான் அந்த வார்த்தை. நீங்கள் வந்து பொது தொகுதி கேட்காதீங்க அப்படிங்கிறது. இது ஏன்
நியூஸ் செவன்ல நியூஸ் செவன்ல இதை ரெக்கார்ட் செய்கிற வன்னியரசு அது யார் சொன்னார்கள் என்று சொன்னாலும் சரியானதாக இருக்கு.
அது கலைஞர் தான் சொன்னாரு. அது கலைஞர் தான் சொன்னாரு.
அப்படி ஒரு சாதி கொடுமை தீண்டாம அதை மாற்றிட பாடுபட்டு வெற்றி கண்ட இயக்கம் தான் நம்முடைய திராவிட இயக்கம் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஓலா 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 ஓலம்மா நான் எழுதிய பாடல்.
அதே மாதிரி இவங்க மூணு தொகுதி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வெறும் இரண்டே இரண்டு தொகுதி தான் உங்களுக்கு தரப்படும் அப்படின்னு சொன்ன பிறகு,
அம்மா சாப்பிட்டு பத்து நாளாச்சம்மா, பத்து ரூபாய் தர்மம் கூடமா.
என்ன இது, காம்பவுண்ட் குள்ள வந்து பிச்சை எடுக்கிறீங்க?
ரொம்ப பசிக்குது தாயே, பத்து ரூபாய் கொடுமா.
எனக்கு அவ்வளவு ஆத்திரம் வருது, என் கோவத்தெல்லாம் அடக்கிட்டு இருக்கேன். என்னடா வாழ்க்கை இது, மனுஷ வாழ்க்கை. என் எச்சி துப்புறதை விட கேவலமா இருக்கடா என் வாழ்க்கை.
ஆனால் மறுபடியும் சொல்கிறேன், விசிகாவினுடைய பலம் தெரியாமல் மோதிட்டு இருக்காங்க திமுக. அவங்க இப்போ தேசிய கட்சியாக வலம் வர ஆரம்பித்திருக்கிறார்கள். இரண்டு தொகுதி கொடுத்து விசிகாவினுடைய பலத்தை யானையை ஒரு சங்கிலியால் கட்டி போடுற மாதிரி நீங்கள் கட்டி போட்டுட்டு இருக்கீங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அந்த யானை பிளிரி சங்கிலியெல்லாம் அறுத்து விட்டு நானும் ஒரு பெரிய மிருகம் தாண்டா, என்னை பார்த்து பயப்படுறா அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு கெத்தான நிலைமையில வந்து விசிகா நிக்க போறாங்க.
கனவுல கூட நடக்க முடியாத விஷயத்த எவ்வளவு கான்பிடண்டா சொல்றான் பாரு.
அதான் இல்லைங்கிற நான், நீ எதுக்கு அதெல்லாம் கனவுல எதுக்கு பதிலுக்கு சொல்லணுங்கிற? வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
மூணு சீட்டு கிடைக்கலன்னா தீ குளிப்பாங்க அப்படின்னு சொன்னார் பாத்தீங்களா. அதே சங்கத்தமிழன் அவர்கள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் விழுப்புரம் தொகுதியில் போட்டியிடுவதற்காக எனது விருப்ப மனுவை எழுச்சி தமிழர் அவர்கள் காலையில் கொடுத்தேன்.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற?
சோறு தான் திங்கிறியா இல்ல பீங்கிற பேப்பவனே? இந்த பொழப்புக்கு நாலு பேர் பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையா.
தலைவர் அவர்கள் போட்டியிடுவதற்கான அனுமதி வழங்கினால் வெற்றிக்கனியை பறித்து எழுச்சி தமிழர்களுடைய காலடியில் சமர்ப்பிப்பேன். மா சங்கத்தமிழன் மாநில செயலாளர் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார்.
இந்த பொழப்புக்கு பிச்சை எடுக்கலாங்க, ஒரு கோயிலுக்கு மேலே உட்கார்ந்து பிச்சை எடுக்கலாம்.
கோயிலுக்கு வெளியே திருவோடு எடுத்துக்கொண்டு கோயிலுக்கு வெளியே பிச்சை எடுக்கலாம்.
இப்போ விசிகாவை எப்படி தெரியுமா சொல்கிறாங்க? விடுதலை சிறுத்தை கட்சின்னு தானே சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேர் இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் V for Villupuram, C for Chidambaram, அந்த கே ஃபார் கட்சி, விழுப்புரம் சிதம்பரம் கட்சி விசிகா அப்படின்னு சொல்கிறாங்கய்யா.
இவன் என் தலையில சாணியை கரைச்சி ஊத்தி விளக்க மாத்தாலே அடிச்சாலும், ஏன் நடுத்தருவில் அம்மனமா ஓட விட்டாலும் இவனை விட்டு நகர மாட்டேனே. இந்த இடத்தை விட்டு போனேன்னு வச்சுக்க, சோத்துக்கு தான்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.